தமிழகத்தின் காவிரி டெல்டாவின் இதயப் பகுதியில் ஒரு அமைதியான ஆனால் வலிமையான புரட்சி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தஞ்சாவூர் டெல்டா ஃபுட்ஸ் நிறுவனத்தின் 24 கோடி மதிப்பிலான அதிநவீன வேளாண் பதப்படுத்தும் மையம் ஒன்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் விவசாயிகளுக்கு பெரும் பலம் சேர்த்துள்ளது. 2017ஆம் ஆண்டு பிரதமர் மோடி அவர்களின் அரசால் தொடங்கப்பட்ட பிரதமரின் விவசாயிகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 7.47 கோடி ரூபாய் நிதியுதவியுடன் இந்த மையம் விவசாயிகளுக்கு அத்தியாவசியமான உள்கட்டமைப்பு வசதிகளை வழங்குகிறது. 5000 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட குளிர்பதன கிடங்கு, பழங்கள் பழுக்க வைக்க அறைகள், நவீன தரம் பிரிக்கும் மற்றும் பேக்கேஜிங் செய்யும் அலகுகள். இதுவரை எப்போது எப்படி தங்கள் அறுவடைகளை விற்பது என்று தவித்த விவசாயிகளுக்கு இந்த சேமிப்பு வசதிகளும் கடன் வசதியும் எளிதாகியுள்ளது. இது அவர்களுக்கு தங்கள் விளைபொருட்களை விற்கும் அதிகாரத்தையும் அதன் மூலம் அதிக லாபத்தையும் ஈட்டும் வாய்ப்பை வழங்கியுள்ளது.
இந்த டெல்டாவில் வந்து முந்திரி கொட்டை நிறையா 42 டன் முந்திரி கொட்டை வச்சுருக்கிறேன். இப்போதைக்கு விலை கம்மியாக இருக்கிறதுனால இங்கே கொண்டு வந்து பாதுகாப்பு பண்ணி இவங்க பாதுகாப்பு பண்ணி கொடுக்குறாங்க. நாங்கள் இங்கே கொண்டு வந்து வச்சுட்டு விலை கூடும்போது நாங்கள் அதை விற்பனை பண்ணிக்கிறோம்.
5 உணவு பதப்படுத்தும் அலகுகளுடன் முழு வீச்சில் இயங்கும் இந்த FarmToFork மதிப்புச் சங்கிலி வெறும் வணிகம் சார்ந்தது மட்டுமல்ல, இது கிராமப்புறங்களில் நீடித்த வளர்ச்சியை நோக்கிய ஒரு மகத்தான மாற்றம்.